வைணவத்தையும் தமிழையும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் என்று கூறலாம். அனைத்து வைணவ திருக்கோயில்களிலும் ஆழ்வார்களின் தமிழ் பாசுரங்களை பாடிய வண்ணம் நடை திறப்பது வழக்கம். இரவில் நடை சாத்தப்படும் வரை அவ்வப்போது ஆழ்வார்களின் தமிழ் பாசுரங்கள் கருவறைகளில் ஒலிப்பதுண்டு. வைணவ பெருமக்கள் தம் இல்லங்களில், குறிப்பாக சமையல் அறையில் உண்ணும் உணவு வகைகளை கூட அழகு தமிழில் இயல்பாகச் சொல்லி மகிழ்வார்கள். அவ்வாறு பேசுவதை வைணவ பரிபாஷை என்றும் சொல்வதுண்டு. உண்ணும் பதார்த்தங்களின் பெயர்களின் ஈற்றில் அமுது என்னும் பின்னொட்டை இணைத்து பேசுவார்கள். எடுத்துக்காட்டாக, கத்திரிக்காய் கறி என்பதை கத்திரிக்காய் கறி அமுது என்றே கூறுவர். பாயசத்தை திருக்கண்ணமது என்பர். ரசம் என்பதை சாறு என்னும் தமிழ்ச் சொல்லாக்கி அதையே சாற்றமுது என்னும் சொல்வர். குழம்பு சாம்பாரை நெகிழமுது என்பார்கள். வைணவர் ஒருவர் வீட்டில் வைணவர் ஒருவருக்கு விருந்து. ஸ்ரீ வைஷ்ணவரே, இன்று உமக்கான தளிகை எங்கள் திருமாளிகையில்தான். மறுக்காமல் மறக்காமல் மனைவியையும் அழைத்து கொண்டு இன்று மதியம் எங்கள் அகத்திற்கு வாரும் என்றார் அவர். பாகவத பிரசாதம் மறுக்கத்தான் முடியுமா? தன்னவளையும் தன்னுடன் அழைத்து கொண்டு அழைத்தவர் வீட்டிற்கு விருந்துண்ணச் சென்றார் அந்த வைஷ்ணவர். நல்ல மரியாதை செய்து இருவரையும் அமர வைத்து விருந்துண்ணச் செய்தார் அழைத்த வைணவர். வயிறு நிரம்பியதா ஸ்ரீ வைஷ்ணவரே? வயிறு நிரம்பியது, மனதும் நிரம்பியது வைஷ்ணவரே. விழுந்து விழுந்து கவனித்த உன் பேரன்பிலே நாங்கள் விழுந்தே போனோம். எங்கள் அகத்து தளிகை எப்படி என்று விருந்து படைத்தவர் கேட்கிறார். விருந்துண்டவர் சொல்கிறார், பகவானின் பிரசாதம் அது, வார்த்தைகளுக்குள் அடங்காதது. அருமை என்ற ஒற்றை சொல்லில் அதன் சுவையை நான் உணர்த்திவிட முடியாது. கவியாக பாடட்டுமா? ஆகா, அத்தனை சிறப்பாய் இருந்ததா எங்கள் அகத்து தளிகை? ஓய், பொய்யொன்றும் சொல்லவில்லையே. கவிதைக்கு பொய் அழகு, அதனை நானும் அறிந்துள்ளேன். உம் கவியும் பொய்தானோ? அடடா, அதில் பொய்யே இருக்காது. கேட்டுத்தான் பாருமே, நான் சொல்கிறேன். கண்ணமுது கோவில், அன்னமுது வில்லிபுத்தூர், பருப்பதனில் திருமலை, கரியமுது விண்ணகர், குழம்பமுது குருகூர், சாற்றமுது மல்லை, தயிரோ நம் திருநீர்மலை. இதை கேட்டவுடன் அவரது திருவடிகளில் விழுந்து சேவித்தார் விருந்து கொடுத்தவர். எங்கள் அகத்து தளிகையில் இத்தனை திவ்ய தேசமா? கண்களில் நீர் பனிக்க வந்தவர்களை வழி அனுப்பி வைத்தார் விருந்து கொடுத்தவர். அகத்திற்கு திரும்பியவுடன் மனைவி கேட்கிறாள், கவி பாடும் அளவிற்கா அவர்கள் வீட்டுத் தளிகை இருந்தது? நானும் தான் தினமும் எத்தனையோ செய்கிறேன், ஒரு திவ்ய தேசமும் காணோமே.
நம்மை அன்போடு அழைத்து விருந்து தருபவர்களை விருந்தில் குறை இருந்தாலும் முகம் நோக அவர்களிடம் விருந்தை பற்றி குறை கூறாமல் அதையும் மறைபொருளாக சொல்வதே அழகு. அந்த பாட்டிற்கு உனக்கு அர்த்தம் புரியவில்லையா? முதலில் என்ன சொன்னேன்? கண்ணமுது கோவில். கண்ணமுது என்றால் பாயசம், கோவில் என்றால் ஸ்ரீரங்கம். அரங்கன் கோவிலில் பாயசம் மண்சட்டியில் தான் வைப்பார்கள். அதனால் பாயசம் சற்று அடிபிடிப்பது அங்கே சகஜம்தான். அது தவிர்க்க முடியாத ஒன்று. இங்கேயும் பாயசம் அடிபிடித்து இருந்ததால் கண்ணமுது கோவில் என்றேன். அடுத்து அன்னமுது வில்லிபுத்தூர். அன்னம் என்றால் அன்னப்பறவை. அன்னம் குழைந்து விளையாடும் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்பது ஆன்றோர் வாக்கு. இவர்களகத்தில் சாதம், அதாவது அன்னம், அளவுக்கு அதிகமாக குழைந்து விட்டது என்பதற்காக அதை சொன்னேன். பருப்பதனில் திருமலை என்று ஏன் சொன்னேன் தெரியுமா? திருமலை முழுவதும் கல்தான். அவர்களகத்து பருப்பு முழுவதும் கல் இருந்ததே. அடுத்து கரியமுது விண்ணகர். கரியமுது என்றால் காய்கறி வகைகள். திருவிண்ணகரத்தில் இருக்கும் ஒப்பில்லாத பெருமான் உப்பிலி அப்பனுக்கு நைவேத்தியம் எதிலும் உப்பே சேர்க்க மாட்டார்கள். இவர்கள் அகத்து கரியமுதிலும் இன்று உப்பில்லை. அதனால் கரியமுது விண்ணகர். குழம்பமுது குருகூர். குருகூரிலே எது பிரசித்தம்? குருகூர் என்னும் திவ்ய தேசத்தில்தான் நம்மாழ்வார் புளிய மரத்தின் பொந்தில் பல ஆண்டுகள் நிஷ்டையில் இருந்தாராம். நம் ஆழ்வான் இருந்தது புளிய மரம்தானே. குருகூர் என்றாலே புலிதான். அவர்கள் அகத்து குழம்பிலும் வெறும் புலிதான். அடுத்து சாற்றமுது மல்லை. சாற்றமுது என்றால் ரசம். மல்லை என்பது திருக்கடல் மல்லை Divyadesam. திருக்கடல் மல்லை Divyadesam கடற்கரை பகுதியில் உள்ள கடல் மல்லை என்ற மாமல்லபுரம். ரசத்தில் மிகுதியான உப்பு கலந்து விட்டது என்பதற்கு உப்புக்கடலின் அருகே உள்ள திவ்யதேசமான மல்லையைச் சேர்த்தேன். கடைசியாக தயிரோ நம் திருநீர்மலை. திருமங்கையாழ்வார் திருநீர்மலைக்கு வரும்பொழுது கோவிலை சுற்றி நீர் சூழ்ந்திருந்ததாம். அவரால் சில காலம் மலை மேல் சென்று பெருமாளை தரிசனம் செய்ய முடியவில்லையாம். கீழேயே அவருக்கு ரங்கநாதர் தரிசனம் கொடுத்தார். அதனால் கீழே உள்ள கோவில் நீர்வண்ணப் பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். நீர் சூழ்ந்த மலை என்பதால் திருநீர்மலை. இன்று தயிரிலும் நீர் சூழ்ந்திருந்தது. புரியவில்லை? தயிரில் கொஞ்சம் நீர் அதிகம், அதுதான் தயிர் திருநீர்மலை என்றேன். தயிரை நீர்த்து மோராக சாப்பிடுவது நல்லதுதான், இருந்தாலும் சொன்னேன். பெருமாள் திருமங்கையாழ்வாரை இங்கேயே தங்க வைத்து அவரை கைங்கரியம் செய்ய வைக்க வேண்டும் என்பதற்காக நீரை சுற்றி அமைத்ததாக ஐதீகம். பூதத்தாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் மங்களாசாசனம் செய்த இத்திருத்தலத்தில் பெருமாள் மூன்று திருக்கோலங்களில் அருள் புரிகிறார். நின்ற திருக்கோலத்தில் உலகளந்த பெருமாளும், அமர்ந்த திருக்கோலத்தில் நரசிம்மரும், கிடந்த திருக்கோலத்தில் ரங்கநாதரும் ஒருங்கே அருள் புரியும் Divyadesam இது.
அது சரி, விருந்தையும் உண்டுவிட்டு இப்படியா பாடிவிட்டு வருவீர்? அர்த்தம் புரிந்தால் அவர்கள் தவறாக உம்மை எண்ணமாட்டாரோ? கட்டாயம் எண்ணமாட்டார்கள். பாகவத சேஷம் என்று அந்த உணவினை அவர்கள் குடும்பம் முழுவதும் இந்நேரம் உண்டிருப்பார்கள். அந்த உணவினில் அவர்கள் குறைகளை கட்டாயம் கண்டிருக்க மாட்டார்கள். நான் சொல்லி வந்த திவ்யதேசங்கள் மட்டுமே அவர்கள் எண்ணத்தில் இருக்கும். இனி வெறும் சாதமல்ல அது, இந்நேரம் அது பிரசாதமாய் மாறியிருக்கும். சரி, ஒன்று கேட்கிறேன், கட்டாயம் செய்வீர்களா? செய்கிறேன், சொல், என்ன வேண்டும் உனக்கு? நல்ல தமிழ் சொல்லித் தருகின்ற ஒரு ஆசான் வேண்டும். நான் தமிழ் கற்க வேண்டும். நாளை என் சமையலில் எந்த Divyadesam மறைந்து வருகிறது என்று நானும் அறிய வேண்டும்.
To watch more videos, please press the subscribe button and the bell icon.